அதாவது முதல்ல இந்த கேள்வி வழங்குவதாக இருந்தால் நாம் என்ன சொன்னோம், எந்த பதிலை ஒட்டி இவர் கேள்வி கேட்கிறார் என்பதை நம்ம நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னு கேட்டால், கொட்டாய் விடும் பொழுது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்ல வேண்டும் என்று ஹதீஸில் இல்லை. இதை நம்மளே சொல்லிட்டோம். அதே நேரத்தில் வந்து குர்ஆனில் ஒரு விஷயம் இருக்கிறது. ஏழாவது சூறாவில் இரநூறாவது வசனத்தில் என்ன இருக்குன்னு கேட்டால், இம்மா என்சகன்னக்க நசுகும் மின ஷைத்தானி ஃபஸ்தாயிது பில்லா, ஷைத்தானுடைய தீண்டுதல் உமக்கு ஏற்படும் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொள், கொட்டாவி சைத்தானிடமிருந்து உள்ளது என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. சைத்தானுடைய இதில் வரும் பொழுது சைத்தானுடைய தீண்டுதல் ஏற்படும் போதெல்லாம் நீங்கள் அல்லாட்ட பாதுகாப்பு தேடணும் என்பது அல்லாஹ்வுடைய கட்டளை. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கொட்டாவி விடும்போது அவுது பில்லா சொல்லாட்டான இந்த வசனம் அதை சொல்லுத, இதுவும் ரசூலுல்லாஹ் தான் நமக்கு சொல்கிறாங்க. ரசூலுல்லாஹ் காட்டின வழி தானே இந்த வசனத்தை அல்லாஹ்வுடைய வசனம்னு நமக்கு சொன்னது யாரு? ரசூல் தானே. அப்போ ரசூலுல்லாஹ் இதுக்கு தான் வழிகாட்டிட்டாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொட்டாய் விடும்போது ஆண்டு அடக்கிக்கிற சொன்னாங்க, வாயை திறந்துக்கிட்டு புழக்காதீங்கன்னு சொன்னாங்கல்ல, அதனால அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லக்கூடாதுன்னு அர்த்தம் வருமா? அது வராது. அதில் என்ன அர்த்தம் வரும்? கொட்டாய் விடும்போது வாயை முடிக்கணும்னு வரும், அவ்வளோதான் வரும். அதில் இல்லாத அர்த்தம் அதில் வருவதாக நீ நினைக்கக்கூடாது. இது அதனால அது இல்லைன்னு அர்த்தம் எதுவுமே எடுக்கக்கூடாது. இட்லி சாப்பிட்டாருன்னா தோசை சாப்பிடலன்னு யாருமே எடுத்துக்கிற மாட்டாங்க. இட்லி சாப்பிட்டார் என்பதற்கு அர்த்தம் இட்லி சாப்பிட்டார் மட்டும்தான். இப்போ என்ன ரசூலுல்லாஹ் கொட்டாய் வரும்போது வாயை மூட சொன்னாங்கல்ல, அதுக்கு என்ன அர்த்தம்? வாயை மூடணும்னு அர்த்தம். அவுது பில்லா சொல்லக்கூடாதுன்னு அர்த்தம் வராது. வாயை மூடணும், வாயை மூடிக்கிறங்க. அவுது பில்லா சொல்லணுங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? அல்லாஹ்வுடைய கட்டளை. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொல்லும் பொழுது அதிலிருந்து உங்களுக்கு ஒரு தற்காப்பு கிடைக்கிறது. அதே மாதிரி இந்த மதுபானம் அருந்தணும்னு உங்களுக்கு தோ ரசூலுல்லாஹ்வுக்கு தோன்றி இருக்காது. மதுபானம் அருந்தணும்னு ஒரு எண்ணம் வந்து அவுது பில்லா சொன்னார்கள்னா சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த எண்ணம் உங்களுக்கு வராது. ஆனால் உங்களுக்கு வருமே. அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் என்ன இந்த மாதிரி சிந்திக்க, நீங்கள் சிந்திச்ச மாதிரி சிந்திச்சா மதுபானம் அருந்து நமக்கு என்ன வந்திருக்குது, ஆனால் ரசூலுல்லாஹ் மதுபானம் அருந்தும் போது அவுது பில்லா சொன்னார்கள்னு வந்திருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ சொல்ல வேண்டியதுன்னு வரும். அப்படி வரும்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அர்த்தம் இல்லாமல் போகுது. அவங்க எந்த மாதிரி சைத்தானுடைய தீண்டுதலை சந்தித்தார்களோ அதுக்கு சொல்லியிருப்பாங்க. நமக்கு அவங்க சந்திக்காத ஆயிரம் விஷயத்தை நம்ம சந்திப்போம். அதுக்கெல்லாம் என்ன முடிவு எடுப்போம்? இந்த வசனத்தில் அது அடங்குதான்னு மட்டும் தான் நீங்கள் பார்க்கணும். சைத்தானுடைய தீண்டுதல் வந்தால் சைத்தான்ட்டிருந்து அல்லாட்ட நீ பாதுகாப்பு தேடு, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லு அப்படிங்கிறதுல இதெல்லாம் அடங்குமா அடங்காதான். அதனால இந்த நீங்கள் சிந்திக்கிற இந்த முறை வந்து தப்பான சிந்தனை முறை இது.